பிப்ரவரி 3, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதை தூண்டும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் நாள். உங்களுடைய திறமைக்கு புதிய வாய்ப்புகள் வழிவகுக்கும். குடும்ப, வேலை மற்றும் பணவரவு அனைத்திலும் சிறந்த முன்னேற்றம் காணலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் முன்னேற்றம் காணலாம். புதிய பொறுப்புகள் உங்களை எதிர்க்கும், ஆனால் நீங்கள் அதை வெற்றிகரமாக முடிக்க சரியான திட்டம் கொண்டுள்ளீர்கள். வியாபார முனைவோர் புதிய சந்தாதாரர்களை ஈர்க்க சாத்தியம் உள்ளது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு கையாளவும் புதிய முதலீடுகளில் தகவலோடு செயல்படுங்கள். பணம் தொடர்பான பல விவகாரங்களில் தயாராக இருக்கவும். நீண்டகால முதலீடுகள் உங்களுக்கு நல்ல பயன் தரும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சமரசம் ஏற்படும். சில சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் உங்கள் நம்பிக்கை மற்றும் பொறுமை மூலம் அவை உணர்ச்சிகரமாக சமாளிக்கப்படும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் புதிய உறுதிமொழிகள் ஏற்படும். திருமணத்திற்கு முன்னர் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமை மற்றும் புரிதலுடன் அவைகளை எதிர்கொள்ளுங்கள். ஆரோக்கியம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும், ஆனால் குறிப்பாக உணவுக் கட்டுப்பாடுகளையும் உடற்பயிற்சியையும் கடைபிடிக்கவும். உயிரணு சீரமைப்புக்காக நேரம் ஒதுக்கவும். பரிகாரம். கந்த சஷ்டி கவசம் படிக்கவும். நல்ல வியாபார முன்னேற்றம். சந்திரன் வழிபாடுகள் மன அமைதி கிடைக்கும். பசுமை நிற ஆடை அணியுங்கள், இது உங்களுக்கான ஆற்றலை அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மிக சிறந்த முன்னேற்றம் காணக்கூடிய நாள். வெற்றியுடன் நடந்து உங்கள் முன்னேற்றத்தை அனுபவிக்கவும்.